உணவே மருந்து மருந்தினேர்களுக்கு வணக்கம் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது கிருஷ்ணகிரி டு சென்னை போகிற பைபாஸில் வண்டியை பார்த்துட்டு இருக்கீங்க நிறைய கார்கள் பைக்கு எது நிற்கிது அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல ஒரு கிளினிக் இருக்குது இயற்கை மருத்துவத்தின் மூலமாக சிகிச்சை கொடுக்குற ஒரு அற்புதமான கிளினிக் அந்த கிளினிக் பேர் ஏஞ்சல் கிளினிக் இங்கே சித்தா ஆயுர்வேதா இயற்கை மருத்துவத்தின் மூலமாக சிறப்பான சிகிச்சைகள் கொடுக்குறாங்க ஏங்க நிறைய நாள் நோய்பட்டு நாள்பட்ட நோயால் அவசரப்படுறீங்களா கவலையே பட வேண்டாங்க சுகர் இருக்குது பிபி இருக்குது ஆஸ்துமா வீசிங் ச தைராய்டு பிரச்சனை இருக்குது பல வருஷமாக ஆஸ்துமா வீசிங் இன்னில் யூஸ் பண்ணுறேன் சுகர் பலவசமாக இருக்குது பிபி பலவசமாக இருக்குது கொலஸ்ட்ராலுக்கு மாத்திர பலவசமாக போட்டிருக்கிறேன் இதிலருந்து என்னால் வெளியே வரவே முடியலன்றீங்களா கவலைப்பட வேண்டாம் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு சித்த ஆயுர்வேதா முறைப்படி பேலன்ஸ் டயட்டை கொண்டு உங்களுக்கு சிறப்பான சிகிச்சைகள் கொடுப்பாங்க ஒரு சில மண்டலத்துலேயே அதிலேருந்து நீங்கள் கண்டிப்பாக ரிவர்ஸ் ஆகிடு வெளியே வந்துட முடியும் இவ்வளோ கூட்டம் பார்க்குறீங்களே இதெல்லாம் ரெஃபர் பண்ணி வந்த கூட்டம் தான் இங்கே என்னென்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா சுகருக்கு பிபிக்கு ஆஸ்துமாக்கு வீசிங்க்கு குறிப்பாக கிட்னி ஃபெயிலருக்கு அருமா லிவர் லிவர் சார்ந்த பிரச்சனைகள் ஃபேட்டி லிவர் கெட்ட கொலஸ்ட்ரால் எல்லாத்துக்கும் சிறப்பான சிகிச்சையில் கொடுக்குறாங்க வர்ற பேஷண்ட்டுக்கு எல்லாமே மூலிகை கஷாயங்களும் கொடுப்பாங்க வர்ற பேஷண்ட்டுகளை நல்லா உபசரணை பண்ணுவாங்க டாக்டர்கள் வந்து அருமையாக டயக்னோஸ் பண்ணுவாங்க மாதிரி பேரலிஸ் வந்துடுச்சு அப்படின்றவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் இருக்குது உடல் எடை குறையணுன்றவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் இருக்குது தொண்ணூற்றாறு வகையான கண் பிரச்சனைக்கு கிட்ட பார்வை பார்வை கண்ணில் குளுக்காமல் கேட்ராக் வளர்ந்துருக்கு ரிட்டினபதி அப்படின்றவங்களுக்கும் இங்கே சிறப்பான சிகிச்சைகள் கொடுக்குறாங்க ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் பிபி சுகர் பார்த்து வெயிட்டை பார்த்து பேஷண்ட்டுக்கு ரெஃபர் பண்ணுவாங்க இங்கே கொடுக்குற ட்ரீட்மெண்ட் எல்லாமே சித்தா ஆயுர்வேத முறைப்படி உயர்தரமான சிகிச்சை முறைங்க இங்கே சிகிச்சை எடுத்துவங்க நிறைய பேர் பிஃபோர் ஆப்டர் ரிப்போர்ட்டோட மருந்து மருந்தாய் மூலமாக நிறைய வீடியோக்கள் நம்ம போட்டிருப்போம் பார்த்துருப்பீங்க அதனால் இங்கே இருக்கிற ஒவ்வொரு மருந்துகளும் பார்த்திங்கன்னா சித்தா ஆயுர்வேத முறைப்படி தயாரிக்கப்பட்ட அற்புதமான மருந்துகள் அதே மாதிரி பாரம்பரிய மருத்துவர்கள் மூலமாக தயாரிக்கப்பட்ட உயர்தரமான மருந்துகள் தான் இங்கே உங்களுக்கு கொடுப்பாங்க அது மட்டும் இல்லை இங்கே இருக்கிற ஒவ்வொரு மருந்துகளும் பல ஒரு ஆராய்ச்சிக்கு முன்னாடி சக்ஸஸான ஃபார்முலாவில் கண்டுபிடிக்க மாட்டேன் மருந்துங்கிறதுனால நீங்கள் தாராளமாக இங்கே இருக்கிற மருந்துகளை கண்டிப்பாக வாங்கி சாப்பிட்லாம் இந்த மாதிரியான மருந்துகளை தான் டாக்டரும் பரிந்துரை செய்வாங்க அதே மாதிரி இங்கே மூட்டு வலி முதுகு வலிக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் இருக்குது பல வருட தோல் தோல்நோயால் அவசரப்படுறவங்களுக்கு இங்கே சிறப்பான சிகிச்சைகள் இருக்குது ரெட்டினோபதிக்கு சிறப்பான சிகிச்சைகள் இருக்குது உடல் எடை குறையிறதுக்கு சிறப்பான சிகிச்சைகள் இருக்குது அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒற்றை தளவலி பட வருஷம் அல்சர் எங்கே போய் அல்சரே சரியாளுன்றங்களுக்கு சிறப்பான சிகிச்சைகள் கொடுக்குறாங்க அது மட்டும் இல்லைங்க இங்கே எல்லா வகையான சளி சளி சார்ந்த பிரச்சனைகளுக்கும் ஆசும விஷயம் சயன்ஸ் சம்பந்தமான பிரச்சனைக்கும் சிறப்பான சிகிச்சைகள் கொடுக்குறாங்க இங்கே படித்த பட்டதாரி மருத்துவ மூலமாக உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க கண் கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு இது மாதிரி டெஸ்ட் பண்ணுவாங்க டெஸ்ட் பண்ணி தான் உங்களுக்கு மருந்துகளையோ மாத்திரைகளையோ சொட்டு மருந்துகளையோ உங்களுக்கு சஜஷன் பண்ணுவாங்க இங்கே கொடுக்குற ஒவ்வொரு சிகிச்சைகளும் பார்த்திங்கன்னா சிறப்பான சிகிச்சைகள் இருக்கிறதுனால ஒரு பேஷண்ட்டு போய் நாலு பேசன்ட் அஞ்சு பேர் சொல்லி ரெஃபர் பண்ணி வரக்கூட தாங்க இதெல்லாம் அதனால் பல வருட நோயால் அவசப்படுறேன் இல்லை நிறைய நாள் மருந்து மாத்திரைகள் எடுத்து சக்ஸஸ் ஆகலை எங்கே போய் நான் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு பரிந்துரைகிற இடம் பார்த்தீங்கன்னாக்க ஏஞ்சல் கல்விக்கு தாங்க இங்கே கொடுக்குற ஒவ்வொரு சிகிச்சைகளும் தரமான சிகிச்சைகள் சிறப்பான சிகிச்சைகள் இருக்கின்றதுனால நீங்கள் தாராளமாக நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ரெஃபர் பண்ணலாம் உங்கள் சொந்த மந்தங்களுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணலாம் ஏன்னா யாரோ ஒருத்தருக்கு இந்த வீடியோ ஃபைனலாக தான் இருக்கும் இந்த வீடியோவை முடிஞ்சளவுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி